பெஸ்ட் ராஜா இருந்ததுலே அப்படின்னு சொன்னா டக்குன்னு உங்களுக்கு யார் வரும்? தாவீது ராஜா. வசனம் சொல்றது, இவங்களை எக்ஸ்பெக்டேஷன், எங்க ராஜா எங்களை நியாயம் விசாரிக்கணும், எங்களுக்கு முன்னே புறப்பட்டு போய் யுத்தங்களை செய்யணும். இந்த ரெண்டு எக்ஸ்பெக்டேஷன் தான் வச்சாங்க. தாவீது ராஜா போனாரா யுத்தத்திற்கு? யுத்தத்துக்கு போகாம வீட்டுல உட்கார்ந்தது தான் பிரச்சனை. கண்ணியா மாறுச்சு. இருதயத்துக்கு ஏற்றவன் என்று பெயர் எடுத்த ராஜாவாகிய தாவீதால கூட இந்த இந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முடியல. ஆனா உங்களுடைய ஒவ்வொரு எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்கிறவர் ஆவியானவர். அந்த ஆவியின் ஆளுகை, அந்த ஆவியின் ராஜா ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் உங்கள் யுத்தங்களை நடப்பிப்பவர் அவர்தான். உங்களுக்கு முன்னே புறப்பட்டு போவ போகிறவர் அவர்தான். உங்களை நியாயம் விசாரிக்கிறவரும் அவர்தான். நியாயம் விசாரிக்கிறதுனா உங்களை கண்டம் பண்றது இல்ல, உங்களை கன்விக்ட் பண்றது. ஆவியானவர் நம்மளை நியாயம் விசாரிக்கிறாருன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? மகனே நீ பண்றது தப்பு, கொஞ்சம் உன்னை மாத்திக்கோ அப்படின்னு லைட்டா இங்கிலீஷ்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஒரு வார்த்தை இருக்கு. He will nudge you. Nudge யூன்னு என்ன தெரியுமா? நீங்க இல்லப்பா பக்கத்துல இல்லை, நான் உங்களை நட்ஜ் பண்ணியிருப்பேன். பக்கத்துல இருக்கிறவங்கள அப்படி அப்படி, that is called nudging. இதை யார் தெரியுமா பண்ணுவா? ஆவியானவர் பண்ணுவார். அப்படிதான் நம்மளை நியாயம் விசாரிப்பார். மகனே don't do that, செய்யாத. ஆனா மாம்சத்தின் ராஜா உங்களை கண்டம் பண்ணுவான். நீ செஞ்சது தப்பு, முடிஞ்சு போச்சு உன் கதை, நீ ஒரு பாவி, உனக்கு ஒன்னும் உன்னால என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நம்மள கண்டம் பண்ணுவான், நம்மள நம்மள அக்யூஸ் பண்ணுவான். ஆனா ஆவியின் ராஜாவானவர் நம்மளை நட்ஜ் பண்ணுவாரு. மாத்திக்கோ, சேஞ்ச் your self, வேண்டாம் அது வேண்டாம், மாறிடு, வந்துரு. அது பாவ உணர்வை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இன்றைக்கு எந்த ராஜாவின் கீழே இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க?